ஒரு காலத்தில் காட்டில் காக்கைக்கும் பனிக்குயிற்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஒரு பழமுடி விவகாரம். நரி நடுவராக வந்தாள். யார் உண்மை பேசுகிறார்களோ அவருக்கு நீதியை தருவேன் என்றாள். பனிக்குயில் நேர்மையாக சொன்னாள். அந்த பழமுடி என் தாயாரால் எங்களுக்கு பயிரிடப்பட்டது. ஆனால் காக்கை திடீரென அதை எடுத்துச் சென்றது. ஆனால் காக்கை தூக்கமாகவும் தன்னம்பிக்கையுடன் சொன்னது, அவள் பொய் பேசுகிறாள். என் முன் அது விழுந்தது. நான் எடுத்துக்கொண்டேன். மற்ற விலங்குகள் காக்கையின் நம்பிக்கையால் மயங்கினார்கள். நரி அச்சத்தோடு காக்கையின் பக்கம் நின்றாள். இது என்னுடைய தீர்ப்பு, காக்கைக்கு பழம் சொந்தம். பனிக்குயில் அழுதாள். உண்மை பேசிய எனக்கு தண்டனை, தேவனே உண்மை தெரிக. அந்த இரவு அவள் பனிமலையின் அடியில் சென்று பிரார்த்தித்தாள். பனிமூட்டத்தில் காற்றுடன் ஒலித்த ஒரு வசனம். தேவனே நியாயம் செய்பவர், அவர் இரவிலும் பகலிலும் உங்களுக்காக போராடுவார். லூக்கா 18:7. மறுநாள் காட்டில் ஒரு மாயை நடந்தது. பழம் பாசியில் மாறியது. காக்கை அதை தின்ன முயன்றபோது அது இல்லாமல் போனது. அனைவரும் அதனை உணர்ந்தார்கள். உண்மை இழக்கப்படாது. தேவன் அதை வெளிப்படுத்துவார். நரி குனிந்தாள். காக்கை பயந்து ஓடிவிட்டது. பனிக்குயில் உயர்ந்த இடத்தில் சின்ன நகர மன்னராக உயர்த்தப்பட்டாள்.